எல்லாருக்கும் வணக்கங்க. தயிர் உரையூத்துனா கெட்டியாக வரமாட்டேங்குது, கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்குது, கெட்டியாக வர்றதுக்கான டிப்ஸ் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தயிர் இந்த மாதிரி நல்லா க்ரீமியாக பட்டரியாக வந்து நல்லா கெட்டி தயிருக்கு இந்த மாதிரி டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா வந்து பாலை காய்ச்சி கை பொறுக்கிற சூடு, அதாவது ஒரு வெது வெதுப்பான சூடு இருக்கணும். ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஆறி போயும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி சுடு பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ வந்து மண் பாத்திரத்தில் தான் நான் வந்து உர ஊற்ற போகிறேன். மண் பாத்திரத்தில் உரை ஊற்றுனா சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா புளிச்சு போகாது, நல்லா கெட்டியாக இருக்குங்க. இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர் எடுத்து அந்த மண் பாத்திரத்தில் வந்து போட்டுக்கிறேன். இதை போட்டுட்டு இந்த பாலை நல்லா வந்து ஹைட்லேருந்து ஊற்றணும். அப்படி ஊற்றும் போது இந்த நுரையெல்லாம் வந்து இந்த மாதிரி நிற்கும். இப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா அந்த தயிரும் இந்த பாலும் மிக்ஸ் ஆகி நல்லா கெட்டி தயிராக வந்து தெவஞ்சு வருங்க. கண்டிப்பாக 6 மணி நேரம் ஆகணுங்க. அப்போ தான் வந்து நல்லா வந்து கெட்டியாக தயிர் வந்து கிடைக்கும். 6 மணி நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா தயிர் வந்து கெட்டியாக இருக்குங்க. மண் பாத்திரத்தில் மட்டும் இல்லை, நீங்கள் வந்து சில்வர் பாத்திரத்துலேயும் இந்த மாதிரி போட்டிங்கன்னா நல்லா கெட்டி தயிராக கிடைக்கும். மண் பாத்திரத்தில் போடும்போது நல்லா ஒரு குளிர்ச்சியாகவும் இருக்கும், அதே சமயம் சீக்கிரம் புளிச்சு போகாமையும் இருக்குங்க. இந்த மாதிரி மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள்.